YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா 1/3/2024 மார்ச் மாதம் எல்லா ராசிக்கும் எப்படி இருக்கு, ராசியோட பலன்கள்லாம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம்.
வணக்கம் அக்கா. 2024 மார்ச் மாதம் dhanusu rasi ஜாதகக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
dhanusu rasi நேயர்களுக்கு 2024 மார்ச் மாதம் நன்மை மிகுந்த மாதமா இருக்க போகுது. அதாவது இரண்டாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் உட்கார்ந்துருக்காங்க. ராசிநாதன் 5ன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்துல உட்கார்ந்து ராசியை பார்க்கறாங்க. அதாவது அவங்களுக்கான விடிவு காலம் தொடங்கிருச்சு அப்படின்னே சொல்லலாம். பல மாதங்களா இருந்து வந்த தடைகள் இந்த மாதம் விலகி கொடுக்கும். இவங்க எழுந்து நிற்கக்கூடிய மாதமா இது இருக்க போது அதை தைரியமா இவங்க வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணலாம், வெற்றி கிடைக்கும்.
2024 dhanusu rasi ஜாதகக்காரர்களோட பொருளாதார நிலை எப்படி இருக்கும்?
பொருளாதாரம் மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சிறு சிறு கடன்களை அடைப்பாங்க. வர வருமானம் நிக்கலையேன்னா அதை கடனை அடைச்சு தீர்த்துருவாங்க. அது ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய பொருளாதாரத்துக்காக புதுசான முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னாக்கா அந்த வேலையில கவனம் தேவை. வர பொருளாதாரத்தை சேமிக்கிற விஷயங்கள் எல்லாம் சக்சஸ் கொடுக்கும். சீட்டு போடலாம், ஃபண்டு போடலாம், டெபாசிட் பண்ணலாம், இதெல்லாம் நடக்கும். ஆனா என்ன, நான் ஒரு சீட்டு போட்டுட்டேன், காசு வந்துச்சு, சீட்டுல கொடுத்துட்டேன். கடன் வாங்கிட்டேன், வந்த காசு வட்டி கொடுத்துட்டேன். எல்லாம் நன்மையான செலவுகள் தான் இருக்கும். ஆனா பொருளாதாரம் சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
dhanusu rasi ஜாதகக்காரர்களோட பொருளாதார நிலைக்கான அவங்க பண்ண வேண்டிய தாந்திரிக பரிகாரம் என்ன?
ஒரே ஒரு பரிகாரம் தான். ராகு காலத்துல வந்து நாய்க்கு ஏதாவது பிஸ்கெட் போடுறது தான். அதை இவங்க செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த மாசம்னு இல்லை, இந்த வருஷமே இவங்க இதை செஞ்சுட்டு வந்தாலே பொருளாதாரம் சிறப்பா இருக்கும்.
dhanusu ராசிக்காரங்க மாணவர்களோட கல்வி நிலை எப்படி இருக்கும்?
கல்வி நிலை மிக சிறப்பா இருக்கும். ஆனா பசங்களோட படிப்புல பேரண்ட்ஸ் கவனம் தேவை. ப்ராஜெக்டை இவர் பண்றாரா ஃப்ரெண்டு பண்றாரா அப்படின்றத பார்க்கணும். அடுத்தவங்கள வேலை, அதாவது வேலை பளுவை ஏத்துக்க மாட்டாங்க குழந்தைங்க. இந்த இப்போ ஒரு எக்ஸாமே வச்சாலும் நீ சூஸை படிச்சுட்டு வந்துரு, நீ டீட்டெயிலை படிச்சுட்டு வந்துரு, நான் இதை படிச்சுட்டு வந்துரு, பிரிச்சுக்குவாங்க. ஆனா மாட்டிக்கவும் செய்வாங்க. அதுதான் அங்கே விஷயம். ஸோ அவங்களோட படிப்பு நிலையை பேரண்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா dhanusu ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக அம்மாங்க ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. படி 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 சொல்லி சொல்லி அவங்க இரிட்டேஷனான ஒரு நிலையில dhanusu rasi அம்மாக்காரங்க இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் கோவத்தை குறைச்சிட்டு குழந்தை போக்கில் போயிட்டு குடிச்சிட்டு வந்துட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
dhanusu ராசிக்காரர்களோட உத்தியோகம் எப்படி இருக்கும்?
உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இது வரைக்கும் பதவி உயர்வோ இல்லை பண அதிகரிப்போ இல்லைன்றவங்க அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். இல்லையா திடீர்னு ஒரு ப்ராஜெக்ட் வந்து அடிஷ்னலான ஒரு உத்தியோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சிறப்பாக இருக்கும்.
dhanusu ராசிக்காரர்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
ஆரோக்கியம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வயிறு சார்ந்த விஷயத்துல கவனம் தேவை. ஏன்னா வயிற்றுல வர விஷயத்த அவங்களுக்கு வந்து முகப்பருக்களாகவோ முகத்துல ஸ்கின் அலர்ஜியோ அதுதான் மெயினாக இருக்கும். அது நம்ம என்ன செய்வோம், இங்கே போயிட்டு வந்தனால இல்லை மேக்கப் போட்டனால இந்த விஷயம் பண்ணனால இது ஃபுட் அலர்ஜின்னு அவங்க சாப்பிட்ட சாப்பாடுனால வெளிக்காட்டுதல் தான், ஒபிசிட்டி மாதிரி காட்டுறது தான். ஸோ முகம் சார்ந்த விஷயங்கள்லையும் சரி, ENT சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கவனம் தேவை.
தனுசு ராசிக்காரர்களோட தொழில் எப்படி இருக்கும்?
தொழிலை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல கேது பகவான் உட்கார்ந்துருக்காங்க. நான் ஜனவரி மாசத்துலேருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அவங்களோட கம்பெனியோ இல்லை ஒரு நாள் வியாபாரமாவே இருக்கட்டுமே, ஒரு விநாயகர் அர்ச்சனை பண்ணிட்டு உட்கார்றது சிறப்பா இருக்கும். டெய்லி என்னால் அர்ச்சனை பண்ண முடியுமானா போய் கையெடுத்து கும்பிட்டுட்டு வாங்க. விநாயகரை தொடாம கம்பெனிக்குள்ள போகாதீங்க, விநாயகரை தொடாம உட்காராதீங்க ஒரு நாள் வியாபாரம்னாலும். ஏன்னா கேது இருக்கிறது மிகப்பெரிய ஒரு கடனை ஏற்படுத்தி விட்டுரும். அந்த கடன் சுமையை வந்து இந்த மாசத்துல அதிகரிச்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால கவனம் தேவை.
தனுசு ராசிக்காரர்கள் அவங்களோட தொழில் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும்?
பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் பார்த்துட்டு வரலாம். மாசம் மாசம் பார்க்க முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க போய் பார்த்துட்டு வாங்க. அப்படி இல்லையா வலம்புரி விநாயகர், வலது பக்கம் தும்பிக்கை இருக்கும், அந்த விநாயகருக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏத்திட்டு வர்றது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமான காரியத்துக்கு நான் போறேன் அப்படின்னா அன்னைக்கு ஒரு சூரத்தேங்காய் உடைச்சிட்டு போறது சிறப்பா இருக்கும்.
தனுசு ராசிக்கார ஜாதகர் இந்த மாதம் அதிகமா என்ன வண்ணம் யூஸ் பண்ணணும்?
இவங்க யூஸ் பண்ண வேண்டிய வண்ணம் வந்து மஞ்சள். மஞ்சள் அதிகமாக யூஸ் பண்ணலாம்.
நன்றி.
நன்றி.